Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்கிற போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையல் துறை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாப்னு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அப்டேட் வந்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மற்றும் திருச்சி, அதாவது திருச்சிராப்பள்ளி, இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா சத்துணவுத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட்ன நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறது ஈஸி தான். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு ரிட்டன் எக்ஸாமும் கிடையாது, எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸுமே கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு செலக்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். இன்டர்வியூ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்கன்னா ஜாப் வந்து கன்ஃபார்ம் தான். மினிமம் ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 16,500 சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணலாம், என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குதுன்ட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பண்ணியும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனாக நீங்கள் டேப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி புத்தம்புது வேலைவாய்ப்பு தகவல் நாங்கள் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்குன்னா மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நல அலுவலர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் உள்ளது. இது ஆண்கள் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா சமையலர், அதாவது நன்கு சமையல் நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்கணும், அது மட்டும் இருந்தாலே போதும். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து காலி பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா 6 சொல்லியிருக்காங்க. மினிமம் ஸ்டார்டிங் சேலரியே வந்து பார்த்தீங்கன்னா 15,700 சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன சுழற்சி அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஜிடிக்கு 1, பிசிக்கு 1, எஸ்சிக்கு 1, எம்பிசி, டிஎன்சி உங்களுக்கு 1 சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மோர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் விண்ணப்பிக்க முடியும். இதில் வந்து முக்கியமான ஒரு கான்செப்ட் என்னென்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சைவ மற்றும் அசைவ உணவு தரமாகவும் நல்லா சுவையாகவும் சமைக்க தெரிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசு இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32 வயசு இருக்கிறவங்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதர பிரிவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி முதல் உயர்கல்வி வரை பயின்றிருக்கிற அதிகபட்ச வயது வரம்பு கிடையாதுங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுடைய vellore.nic.in இந்த வெப்சைட்லேயே நீங்கள் வந்து போயிட்டு டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து எடுக்கணுங்கிற ரொம்ப அலட்சியம்லாம் தேவை கிடையாது. நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே இந்த அப்ளிகேஷனோட லிங்கை நான் வந்து கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு உங்களுடைய செல்ஃப் அட்ரஸ் சைன் போட்டு உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மாவட்ட ஆட்சித் தலைவருக்காக இந்த சிறுபான்மை நல அலுவலர் வேலூர்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அனுப்புறீங்கன்னா 18/9/2020 இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டில் 5:45க்குள்ளே வந்து நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஆவணங்கள் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து என்னன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி சான்று வந்து மற்றும் வயது சான்று, ஜாதி சான்று, முன்னுரிமைக்கான சான்றிதழ்னா என்னென்னு கேட்டாங்கன்னா அந்த தமிழ் வழியில் நீங்கள் படிச்சிருக்கான சான்று வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை சான்று. அப்புறம் ஆதார் கார்டு காப்பி, குடும்ப அட்டை, ஸ்மார்ட் கார்டு, அந்த இருப்பிடச் சான்று, வேலைவாய்ப்பு பதிவு செஞ்சுருந்தீங்கன்னா அதுக்கான சான்று வந்து கேட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு தகவல், வேலைவாய்ப்பு வந்து எப்படி ரினியூவல் பண்ணுறது, புதுசாக எப்படி ரினியூவல் பண்ணுறது எல்லாமே நம்மளோட வீடியோவில் சேனலில் போட்டிருக்கோம். இப்போ இந்த விஷயத்தை அந்த வீடியோ பார்த்துட்டு ரினியூவல் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். சமையல் பணியில் முன்னுரிமை இருந்தால் சான்று வந்து கேட்டிருக்காங்க, இல்லைன்னா தேவை கிடையாது. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து போஸ்ட்டு வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி 25 ரூபா சொல்லிவிட்டு ஒரு போஸ்ட்டு ஸ்டாம்ப் ஒன்று வாங்கி நீங்கள் அதில் ஒட்டி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஜாப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் Apply பண்ண முடியுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிள் தான். எல்லாருமே நீங்கள் வந்து விருப்பப்படுறவங்க, விருப்பம் தகுதியும் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா Apply பண்ணிக்கோங்க. இப்போ வந்து திருச்சிராப்பள்ளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலேருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சிறுபான்மையர் நல அலுவலகத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 சொல்லியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதாவது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறவங்க தான். பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன சுழற்சி அடிப்படையில் தான் எடுக்கிறாங்க. எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க. மினிமம் ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 15,200 ரூபா ப்ளஸ் இதர படிகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த வேலூர் மாவட்டத்துக்கு சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே இதுலேயும் அடங்கும். அதில் வந்து சேம் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், சைவம் அசைவ உணவுகள் நன்கு நன்கு தரமாகவும் சுவையாகவும் சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35, பிசி எம்பிசி முஸ்லீம்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 32, இதர பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே சேம் டேட்டு தான் முடிவடைகிறது. Application டேட்டு 18/9/2020 மாலை 5:45க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த திருச்சிராப்பள்ளி அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் திருச்சிராப்பள்ளின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதாவது திருச்சிக்குன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருப்பேன், வேலூருக்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு இதே மாதிரி ஜாப் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். அதை போய் பார்த்துட்டு திருப்பூரில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா Apply பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான தேவையான ஆவணங்களை இணைச்சி செல்ஃப் சைன் போட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து ஒட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுலேயும் ஆவணத்தோட என்னென்ன இணைச்சிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வேலூரில் சொல்கிற மாதிரி தான் இதுவும். கல்வி சான்று, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று, ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, வேலைவாய்ப்பு பதிவு செய்ததுக்கான சான்று, சமையல் பணியில் முன் அனுபவம் இருந்தால் அதுக்கான சான்று வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே சைன் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பார்த்துக்கிற ரொம்பவே நன்றி. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு புத்தம்போது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.